ஒரு செங்கல்லின் நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே 24 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர். ஒரு செங்கல், ஓகேவா? ஒரே ஒரு செங்கலோட அகலம், நீளம், உயரம் இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு செங்கற்கல். ஓகேவா? அந்த மாதிரி இருக்க செங்கற்கலுக்கான அகலம், நீளம், உயரம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 20 மீட்டர் நீளம், 48 சென்டிமீட்டர் அகலம் மற்றும் 6 மீட்டர் உயரம் உள்ள ஒரு சுவர் எழுப்புவதற்கு, ஸோ இந்த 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 மாதிரி இருக்க ஒரு சுவர் எழுப்புறதுக்கு எவ்வளோ செங்கற்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை செங்கற்களை வந்து நம்மளால் அடுக்கி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஸோ சுவர் டிவைடட் பை ஒரு செங்கற்கள், அதை ரெண்டுத்தையும் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு சுவரோடது வந்து என்னது, 20 மீட்டர் நீளமாக, மீட்டரில் இருக்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சென்டிமீட்டரில் மாற்றிக்கலாம். ஓகேவா? ஸோ சென்டிமீட்டரில் மாற்றுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா 100ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சென்டிமீட்டரில் மாறிடும். ஓகேவா? அப்போ வந்துட்டு 20 இன்ட்டு 100 எவ்வளோ? 2000. ஸோ 2000 இன்ட்டு 48 சென்டிமீட்டர் அகலமாக இன்ட்டு 6 மீட்டர் உயரம்னு இருக்குது. 6 மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றுறோம் அப்படின்னா 600 சென்டிமீட்டரா. ஸோ டிவைடட் பை ஒரு செங்கற்கல்லுக்கு மட்டும் எவ்வளோ வருது? 24 இன்ட்டு 12 இன்ட்டு 8. ஓகேவா? அப்போ 1 8 சைட் 6 6 8 48. ஸோ அதே மாதிரி ஓர் ஆறு ஆறு, ரெண்டு தடவை 12. ஸோ 1 2 2. ஸோ இது வந்துட்டு 1000 தடவை 2000. ஓகேவா? ஸோ ஓர் ஆறு ஆறு, நாலு ஆறு 24. ஸோ அப்போ ஓர் நான்கு நான்கு, 25 தடவை வந்துட்டு எவ்வளோ? 100. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். நம்ம இப்போ கேன்சல் பண்ண முடிஞ்சது. கீழே டிவைடட் பைல 1 வந்துடுச்சு. ஸோ எல்லாத்தையும் கேன்சல் பண்ணியாச்சா? அப்போ நம்மளோட ஆன்சர் என்ன? 1000 into 1 into 25, 25,000. So the answer is 25,000 செங்கற்கள் தேவைப்படும். ஓகேவா? செங்கல் புரிஞ்சுதா?